அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு ஒரு அழகிய துவா என்னன்னு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வறுமை நீங்க, பொருளாதாரம் குறைவு போக, மேலும் நம்ம படுற அவமானம், அநீதி இழைக்கிறது, இது போன்ற எல்லாத்திலிருந்தும் நாம பாதுகாப்பு பெற ஒரு சிறந்த துவா இது. அல்லாஹ் எந்த சூழ்நிலையும் யாரையும் யாரிடமும் நாம கையேந்திர நிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எப்பவுமே நம்மளோட துவால முக்கியமான துவாவா இருக்கணும். படைத்தவனை தவிர வேற யாரிடமும் நம்ம கை நீட்டி கையேந்திர நிலைமை அல்லாஹ் என்னைக்குமே நமக்கு ஆக்கக்கூடாது. இதை தான் நம்ம ஒவ்வொரு முறையும் நாம தொழுது அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். நம்ம பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கம் இதெல்லாமே இருக்கு, அதை சரி செய்ய, நம்மளுடைய வறுமை நீங்க, நமக்கு இழைக்கப்படுற அநீதியிலிருந்து நம்ம பாதுகாப்பு பெற, அவமானம் அது எல்லாத்துலேருந்தும் நம்ம விடுபட இந்த ஒரு துவா நமக்கு சிறப்பானதா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லதி வத்தில்லதி வஅஊது பிக மின் அன் அல்லிம அவு உல்லம. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஃபக்ரி வல் கில்லதி வத்தில்லதி வஅஊது பிக மின் அன் அல்லிம அவ் உல்லம. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ், வறுமையை விட்டும் பொருளாதாரம் குறைவதை விட்டும் அவமானத்தை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மற்றும் நான் மற்றவரிடம் மீது அநியாயம் செய்வதை விட்டும் அடுத்தவர்கள் என் மீது அநியாயம் செய்வதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த அர்த்தம் என்னன்னு நமக்கு தெளிவா இதுல புரியுது. இதுல எல்லாத்தையும் அடங்கின ஒரு விஷயமா இந்த ஒரு துவா இருக்கு. நம்மளுடைய பொருளாதாரத்தை கொண்டும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து அடுத்தவர்களுடைய இருந்து தீங்குல இருந்து பாதுகாப்பு பெற இந்த ஒரு துவா நமக்கு ரொம்பவும் இலகுவா இருக்கு. இதை நாம நம்ம வாழ்க்கையில தொடர்படியா ஓதி நம்ம நம்மளை சுத்தி இருக்கிற எல்லா விதமான தீங்குல இருந்தும் பாதுகாப்பு அல்லாஹ்விடம் தேடணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய வறுமை, நம்மளோட பொருளாதார குறைவு போன்ற எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ்விடம் நாம பாதுகாப்பு தேடி, அல்லாஹ் நினைச்சா எல்லாத்தையும் ஒரே நிமிடத்துல அவனால மாத்த முடியும். அவன் நம்மளை அவன்கிட்ட நம்ம துவா கேட்கணும், அவன்கிட்ட நம்ம போகணும் அப்படின்னு நம்மளை படைத்த ரப்பு நம்ம கிட்ட ஆசைப்படுறான். அவனை சார்ந்து நாம இருக்கிறது தான் என்னைக்குமே நமக்கு ஒரு சேஃபான ஒரு விஷயம். என்னைக்கும் யாரையும் சார்ந்து நம்ம வாழக்கூடாது. படைத்தவனை தவிர மற்ற யாரையும் சார்ந்து வாழாத வாழ்க்கை தான் மிகவும் முக்கியமானது. எனவே இந்த ஒரு துவாவை நம்ம தொடர்படியா வாழ்க்கையில ஓதி நாம் எல்லா வகையான தேவைகளிலிருந்தும் அல்லாஹ்விடம் மட்டுமே நிலையானவர்களாக ஆக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.